இன்றைக்கி நம்ம மேங்கோ சாதம் தாங்க பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு மாங்காய் எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி மாங்காய் எடுத்து கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து மேலே தோலை வந்து சீவணுங்க. தோலை வந்து கத்தி வச்சு நம்ம சீவிக்கலாம். அந்த மாதிரி சீவிக்கிங்க. அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம காய் சீவுறதில் வந்து ஸ்லை சீவிக்கலாங்க. ஸ்லைஸ் மாதிரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சீவிக்கிங்க. இந்த மாதிரி சீவிக்கிட்டோம்னா சாப்பாடுக்கு நல்லாயிருக்கும். குயிக்காக வெந்துடும், டக்குன்னு ரெடி ஆயிரும். இந்த சாப்பாடு உடனுக்குடனே டக்குன்னு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் செஞ்சுக்கலாம். ஈஸியாக இருக்குங்க. வேலை சட்டுன்னு முடிஞ்சிடும். இந்த மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. சீவி எடுத்ததை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கிறோம். எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சதுக்கப்புறம் நம்ம அடுப்பத்தை வச்சு நம்ம இதை தாளிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் கடுகு கடுகு நல்லா பொரிய பொரிய விடுங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் வரமிளகா, கருவேப்பிலை போட்டு இது தாளிக்கிறோம். இது தாளித்ததுக்கப்புறம் அந்த மேங்காய் சீவி வச்சாங்களே அதை வந்து எடுத்து இதில் போட்டுக்கிறோம். மேங்காய் சீவி வச்சதை போட்டுட்ருக்காங்க. வணக்கிடலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. போட்டு இப்போவும் இதை வணக்கிக்கிங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வணக்கிக்கிங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இது கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக விட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறங்க உப்பு போட்டுக்கலாம். வணக்கி விடுங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு பத்து நிமிஷம் வதக்கிட்டால் போதுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து சாதத்தை கொட்டிடலாம். இது வதங்கிருச்சு. சாதத்தை கொட்டிடுறோம். சாதத்தை கொட்டினதுக்கப்புறம் இதை ஒரு கிண்டு கிண்டிடலாம். அவ்வளோதாங்க, ஈஸியாக முடிஞ்சிச்சு. மாங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான், டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தொட்டுக்க என்ன வேணாலும் வச்சுக்கலாம். சட்னி இது மாதிரி வச்சுக்கோங்க.